இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். தீர்ப்பு, இதுதான் இன்றைய தியானத்தினுடைய தலைப்பு. ஒரு தீர்ப்பு எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, நம்முடைய ஆண்டவர் எவ்வாறு தீர்ப்பிடுவார், மனுஷனாக நாம எப்படி தீர்ப்பிடுறோம்? தீர்ப்பிடாதீர்கள், தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள் என்பது ஆண்டவருடைய வார்த்தை. பிறரை நீ குற்றவாளி என கை நீட்டி சுட்டி காட்டும் பொழுது மற்ற விரல்கள் உன்னை குற்றவாளின்னு சொல்லுதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. எனவே ஒருவரை குற்றவாளின்னு சொல்ல முடியும், அதுக்கு நியாயமான விஷயங்கள் இருக்கணும். அநியாய தீர்ப்பு ஏமாற்றத்தையே கொடுக்கும். நீதிமொழிகள் 14:35 இவ்வாறு சொல்லுகிறது, உண்மையான தீர்ப்பு உயிரை கொடுக்கும், பொய் சான்று பொய் சாட்சி ஏமாற்றத்தையே தரும். நீதிமொழி 14:25. எசேக்கியேல் 33:11 இவ்வாறு இருக்கும், கடவுள் தீயோருடைய அழிவிலே இன்பம் காண்பவர் கிடையாது. தீயவங்க அழிஞ்சு போறணும் ஏசப்பா ஆண்டவர் நினைச்சது கிடையாது, அது அவருடைய எண்ணம் கிடையாது. அந்த தீயவர்கள், அந்த பாவிகள் மனம் மாறி ஆண்டவர் பக்கம் வரணுங்கிறது தான் அவருடைய ஆசை. தீயவங்க அழிஞ்சு போகணும் என்பது ஆண்டவருடைய ஆசை கிடையாது. ஏசப்பா சொல்றாரு பாருங்க நற்செய்தியிலே, ஒரு பாவி மனம் திரும்பும் பொருட்டு விண்ணகத்திலே உண்டாகும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லைன்னு சொல்லுவார். ஒரு பாவி மனம் திரும்பினால் விண்ணகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி உண்டாகுமா. சோசர்களே, கடவுள் நம்மள மனசு மாறும் நினைக்கிற ஒழிய அழிவிலே இன்பம் காண்பவர் நம்முடைய ஆண்டவர் கிடையாது. அவருடைய தீர்ப்பு நேரிய தீர்ப்பாக இருக்கும். இன்றைக்கு முதல் வாசகம் மிகப்பெரிய வாசகம், நெடிய பகுதி. இன்னைக்கு ஷார்ட்டா சொல்றேன். அப்படி யோவாக்கிம் சுசன்னா அற்புதமான தம்பதி. யோவாக்கிம் ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கின்ற ஒரு சமுதாயத்தில் இருக்கிற பெரிய ஒரு நபர் அவர். அவருடைய மனைவி சுசன்னா. சுசன்னா மிக அழகானவர். கடவுளுடைய வார்த்தைக்கு அவருடைய பெற்றோர்களெல்லாம் கடவுளுக்கு பயந்த பிள்ளையாக அந்த சுசனா வளர்க்குறாங்க. அவர்களும் சுசனாவும் கடவுளுக்கு ஆன பாதையில் நல்ல பெண்ணாக இருக்கிறாங்க அவங்க.
அந்த பெண்ணுக்கு யோவாக்கிம் திருமணம் செய்து நல்ல வசதியான வாழ்க்கை வாழ்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, இவர் தனியாக இருக்கின்ற பொழுது, யோவாக்கிம் இந்த சூசனா தனியாக இருக்கின்ற பொழுது இரண்டு முதியவர்கள் சூசனா தவறா நடக்க முயற்சி பண்றாங்க. அதற்கு சூசனா ஒத்துழைக்க மறுக்கிறார். நானு உங்களோட சேர்ந்து பாவம் செய்வதை விட, அதாவது ஆண்டவருக்கு எதிராக நான் பாவம் செய்கிறதை விட நான் உங்ககிட்ட இருந்து மாட்டிக்கிறது நல்லது அப்படின்றாங்க பாருங்க. மிரட்டுறான் அவன், பாரு ஒழுங்கா என்னுடைய வார்த்தைகள் நீ கீழ்ப்படிஞ்சு என் கூட இரு, இல்லை நீ தப்பு இன்னொருத்தவங்க தப்பான்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஊர்லாம் போலியை கலப்பி போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முதியவர் மிரட்டுறாங்க. ஒழுங்கா என்னுடைய வார்த்தைகளுக்கு பணிஞ்சு நடந்துரு, இல்லைன்னா நீ இன்னொருத்தவங்க கூட தப்பு பண்ணன்னு சொல்லி நான் ஊரெல்லாம் செய்தி நான் பரப்பிடுவேன்னு சொல்றாங்க. சூசனாமாவுடைய வார்த்தையை பாருங்க பார்ப்போம். ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்வதை விட உங்ககிட்ட மாட்டிக்கிறதே மேல், கடவுளுக்கு நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று என்ன பண்றாங்க அவங்க சொல்றாங்க. இவங்க போறாங்க, சூசனா மேல பழியை சுமத்தி இந்த சூசனாவுக்கும் வேறொரு ஆணுக்கும் தொடர்பு இருந்துச்சு நான் நேரில் பார்த்தோம் என்று பொய் சான்று சொல்லுகிறார்கள். நீதிமொழிகள் 14:25, உண்மை உயிரை கொடுக்கும், பொய் சான்று ஏமாற்றத்தையே தரும். பொய் சொல்றாங்க இவங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு முதியவங்க, ஒரு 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 நீதிபதி ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு ஒரு பெரியவங்க. அப்ப அவங்க சொல்ற ஊரே நம்புது. ஏன்னா அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மை ஊரே நம்புது. அப்போ சூசனா ஆண்டவர்கிட்ட வேண்டாங்க பாருங்க, மறைவாக இருக்கின்றவற்றை காணுகிறவரே, நான் சுத்தமான பொண்ணு உங்களுக்கு தெரியுமில்லை என்று ஆண்டவர்கிட்ட அவங்க என்ன பண்றாங்க, கதறி அழுகிறார். அவருடைய சூசனாவுடைய குரல் ஆண்டவரை பாதத்துக்கு செல்கிறது. தானியேல் அங்க அனுப்பப்படுறாருங்க. தானியேல் போ, சூசனாவுக்கு போயிட்டு நியாயம் சொல்லிட்டு தூய ஆவியாருடைய தூண்டுதலால் தானியேல் அங்க போறாரு. போயிட்டு என்ன பிரச்சனைப்பா? இந்த மாதிரி பிரச்சனை. ஓ அப்படியா, ரெண்டு முதியவரும் வாங்க, ஒரு முதியவர் அங்க போய் நில்லு, இன்னொரு முதியவர் அங்க போய் நில்லு. உங்க சரிப்பா, சூசனா தப்புனான்னு சொல்றீங்களே? ஆமா ஆமா தப்பு பண்ண நாங்க பார்த்தோம். ஓ அப்படியா, சரி, எங்க தப்பா நாங்க சொல்லுங்க பாப்போம், எந்த மரத்து கீழே அவங்க தப்பு பண்ணாங்க சொல்லி பார்த்தீங்க சொல்லுங்க பாப்போம். அதான் விளா மரத்து கீழே. ஓ விளா மரத்து கீழே அவங்க தப்பு பண்ணாங்க நீங்க பார்த்தீங்க. ஆமா ஆமா, சரி நீங்க போங்க. இன்னொரு முதியவர் கிட்ட, ஐயா நீங்க வாங்க, சூசனா தப்பு பண்ணான்னு சொல்றீங்களே, எந்த மரத்து கீழே அவங்க தப்பு பண்ணாங்க சொல்லுங்க. கருவாலி மரத்து கீழே. கருவாலி மரம். அப்போ தானியேல் சூசனா நிரபராதி ஏன்னா இவங்க வாயாலே ஒத்துக்கு, இவங்க சொல்ற சாட்சியமே இருக்கு, மிகப்பெரிய சாட்சியாக அமையும், சாட்சி அமையும். ஒருத்தவனா சொல்றான் விழா மரத்தின் கீழே தப்பு நடந்ததுன்னு சொல்றான், ஒருத்தவனா சொல்றான் கருவாலி மரம்னு சொல்றான். அப்போ இவங்க சொல்றது பொய் என்பது தானியேல் வழியாக ஆண்டவர் எண்பிக்கிறார். அங்கே சூசனாவுக்கு கொடுத்த தண்டனையே அவங்கள சாவடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க சொன்ன இல்லையா? அது மோச சட்ட பிரகாரம் ஒரு கணவனை விட்டு இன்னொரு சேர்ந்து சாகணும், தான் தீர்ப்பு தான், சட்டம் தான். அப்புறம் பண்ணுவாங்க, சூசனா சாகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த சாவு தண்டனையை இந்த ரெண்டு பேருக்கும் அந்த ஊர் மக்கள் கொடுப்பார்கள். சகோதரர்களே, நீதி வெல்லும். ஆண்டவர் நீதிக்கானவர். இதற்கு ஒத்த பகுதி பாருங்க, புதிய படம் பாருங்க பார்ப்போம். போதகரே பாருங்க, விபச்சாரி இவள் விபச்சாரி, இவளுக்கு மோசே சட்டப்படி கல்லால் எறிந்து இவள் சாகணும், கொல்லப்பட வேண்டும். சொல்லுங்க, என்ன பண்ணலாம் சொல்லுங்க. ஏசப்பா அமைதியா இருக்கிறாரு. ஏன்னு சொன்னா, ஒருத்தர் விபச்சாரி ஆகிறான்னா அதுக்கு யார் காரணம்? சரி, தப்பு பண்ண அவன் மட்டும்தானா? அப்ப ஆணுக்கு தண்டனை ஏன்டா நீ போறதா தானடா அவ தவறான பாதைக்கு அவ பயணிக்கிறா போறா. அப்ப அந்த பெண்ணை மட்டும் தண்டிக்கணும்னு சொல்றியே, கூட அந்த ஆண் ஒண்ணு என்ன பண்றது? இதுதான் ஆண்டவருடைய தீர்ப்பு. அப்படியா? சரி, உங்களிலே யாரு அவ பாவின்னு சொல்றீங்க, மோச சட்டப்படி அவர் பாவி, சரி சந்தோஷம், அது நான் மறுக்கல, அவர் பாவிதான், அவர் சாகணுங்கிறீங்க. சரி, உங்களிலே யார் பாவம் இல்லாமல் இருக்கிறீங்களோ, பாவம் செய்யாம இருக்கிறீங்களோ, யாரு பாவமே இல்லாம தூய்மையா இருக்கிறீங்களோ அவங்க முதல்ல கல் அடிங்க பார்ப்போம் என்று ஏசப்பா உட்காந்துக்கிறார். திரும்ப எழுது ரோட்டில் கிரிக்கெட் எழுதிட்டு இருக்காரு. என்ன பண்றாங்க, ஒருத்தர் ஒருத்தரா அவங்க கைதிட்டு போறாங்க, கைதிட்டு போறாங்க. ஏசப்பா கேட்கிறார், என்னம்மா உன்னை யாரும் மேல கல் எறியலையா? இல்லை ஆண்டவரே, நானும் தீர்ப்பு சொல்ல, போ, இனி பாவம் செய்யாது, இனி பாவம். ஆண்டவர் தீர்ப்பு தான் பாருங்க பாப்போம். ஆண்டவர் மன மாற்றத்துக்கான தீர்ப்பினை கொடுக்கிறார். தூய தாமஸ் அக்வினாஸ் சொல்லுவார், கடவுளுடைய தீர்ப்பு தெரியுமா? கடவுளுடைய தீர்ப்பு மன்னிப்பு, இரக்கம் தான். ஆண்டவரே, யான் செய்த குற்றத்தை நீர் நினைவில் கொள்வீராகில் உமக்கு முன் யார் நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர். இந்த திருப்பாடல் எனக்கு ரொம்ப அவ்வளோ பிடிக்கும், அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். கடவுள் நீதியின் அரசர். ஒரு குற்றவாளியை தண்டிக்கணும்னு ஆண்டவர் விரும்பினார்னா யாரு அவருக்கு முன்னாடி யார் நிற்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு புல்லு போட்டு கூட நிற்க முடியாது. யோசிச்சு பாருங்க. இப்ப கடவுள் மன மாற்றத்தை விரும்புகிறார். இந்த தவ காலத்துல அந்த மனமாற்றத்தை நம்ம ஆண்டவர்கிட்ட கொடுப்போம். பட்ச அது பிடிபட்ட பெண், ஆனா ஏசப்பா வார்த்தை பாருங்க, இனிமா இனி பாவம் செய்தம்மா போமா.
அங்கு பாவம் செய்தவருக்கு மரணம் அங்கே. ஏன்னா தெரிஞ்சே செய்யறாங்க ரெண்டு முதியவர்களும். ஆண்டவர் நீதியை நிலைநாட்டுகிறவர், மன மாற்றத்தை விரும்புகிறவர். திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். அற்புதமான திருப்பாடல். என் ஆயன் ஆண்டவர் எனக்கு. ஒரு ஆயன் என்ன பண்ணும்? தன் மந்தைகளை நீதி நேர்மையோடு வழிநடத்தணும். நீ பல்லவியை பாருங்க. இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் போனா கூட என் ஆண்டவர் என் கூட இருப்பார். நான் இருளில் தவிச்சா கூட ஆண்டவர் அவருக்கான பணி எனக்கு அவர் எனக்கு பாதுகாப்பு அவர் கொடுப்பார். சகோதரர்களே, நாம் எவ்வாறு தீர்ப்பிடுகிறோம்? நாம் வாழும் சமுதாயத்தில் யோசிக்காம ஒரு தீர்ப்பு சொல்லுவோம் நம்ம, இது தப்பு, இது தப்பு, தவறு. அது ஒரு சின்ன ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு சிறுமி, ஒரு சின்ன குட்டி பொண்ணு என்ன பண்றா, ரெண்டு கையிலையும் ஆப்பிள் வச்சிருக்கிறா. எங்க அம்மா என்ன பண்றாங்க, அம்மா எனக்கு ஒரு ஆப்பிள் கொடுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த குழந்தை என்ன பண்றா, ஆப்பிளை இந்த ஆப்பிள் என்ன பண்றா, சாப்பிட்றா, இந்த ஆப்பிளையும் சாப்பிட்றா. பார்க்குறவங்க பாருங்க, ஐயோ புள்ளையா அது, ஏதோ பெத்த தாய் ஒரு ஆப்பிள் கொடுன்னு கேட்குறாங்க, ரெண்டுத்தையும் தின்னுது பாரு அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த பிள்ளைய வெளிச்ச மனசுக்குள்ள ஒரு நினைக்கிறாங்க. அப்ப அந்த குழந்தை சொல்றா, அம்மா இந்த ரெண்டு ஆப்பிள்ல இது ரொம்ப டேஸ்டா இருக்கு, இந்த இதை சாப்பிடுங்க என்று மிகச் சுவையான ஆப்பிளை அம்மாக்கு கொடுத்தார் அந்த குழந்தை. அந்த பிள்ளை ஏன் சாப்பிட்றா? இந்த ரெண்டுத்துல எது நல்லா டேஸ்டா அதான் அம்மா கொடுக்கலாம் என்று அதை அவள் செய்யறதுக்கு முன்பாக என்ன பண்ற, அவளை குற்றவாளி தீர்ப்பிடுது சமுதாயம். நம்முடைய வாழ்க்கையில நாம் இதை போல அவசர தீர்ப்பு வழங்கியிருக்கிறோமா? சரியா அலசி ஆராயாம சூசனாவுக்கு சொன்ன மாதிரி தவறான தண்டனை யாராவது கொடுத்துருக்கிறோமா? சிந்திச்சு பார்ப்போம். அப்படி கொடுத்திருந்தால் மனம் மாறும் தவ காலத்திலே. ஏனென்றால் நாம் நீதியின் அரசருடைய பிள்ளைகள் நாம் எல்லாம். எனவே நாம் வாழ்ந்த காலத்திலே நீதியோடு நேர்மையோடு நடக்கும் பிள்ளைகளாக வாழ முயற்சிப்போம். அதற்காக ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். நாளை சந்திப்போம்.